அப்புறம் குருஜி இந்த 1,00,000 முறை நான் கண்டிப்பா சொல்லிடுறேன் குருஜி.
ஆ, நல்லதுதான்
மந்திரங்களை வந்து கண்டிப்பா நான் சொல்றேன் குருஜி.
சொல்லணும்.
அதாவது நான் அதை நான் சொல்றது பலிக்கணும்னு நினைக்கல குருஜி.
ம்
எனக்கு வந்து 2 பேரை பார்க்கணும் குருஜி.
ம்
ஒண்ணு வந்து நம்ம குருநாதரை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
சரி.
எனக்கு அவரை பார்த்ததே ஆகணும் குருஜி. எனக்கு வேற எதுவுமே வேணாம் குருஜி.
ம்
எனக்கு அவரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அஷ்டமா சித்திகளை எனக்கு கொடுத்துட்டாரே போதும்.
ம்
அதே மாதிரி அம்மனையும் பார்த்துடணும். அம்பாளை வந்து அவங்கள பார்த்தே ஆகணும். வாழைத்தாயும் அவங்களும் பக்கத்துல ஒரு ஃபர்ஸ்ட் நிக்கிறாங்க, அம்பாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் நீங்க இருக்கீங்க.
ம் ம்
3 பேரையும் பார்க்கணும் குருஜி. உங்களை நான் பார்த்தே ஆகணும்.
ம்
அந்த மாதிரி இருக்கு குருஜி எனக்கு.
சரி சரி.
ஆமா குருஜி.
இப்போ இதுக்கு வந்து மெயினாக என்ன சொல்றாங்கன்னா, ஃபேமிலியை கரெக்டாக ரன் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
இதுதான் வந்து மெயினான விஷயம் மெடிடேஷனில். ஃபேமிலியை ரன் பண்ணுறதுல எங்கேயுமே நீங்கள் லேக் ஆகக்கூடாது.
ஆ ஆ
எங்கன்னா லேக் ஆனீங்கன்னா மெடிடேஷன் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்காது.
ஆ இருக்கு குருஜி. நான் வந்து எல்லாமே பண்றேன் குருஜி.
ஆ,
நீங்க சொன்னதை மட்டும் நான் இன்னும் செய்யல. அதை மட்டும்தான் இன்னும் ஃபாலோ பண்ணாம இருக்கேன். அது பண்ணிட்டேன்னா எனக்கு லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும் குருஜி.
அதுதான். ஏன்னா அது எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க என்ன வேணால் கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் கேட்கறது வந்து கொடுக்கணும்னா நீங்கள் அதுக்கு குவாலிட்டியான ஆளாக இருக்கணும் இல்லையா?
ஆ
அப்போ நீங்கள் கேட்கறதெல்லாம் வந்து ஓகே தான், ஆனால் அதுக்கு லைஃப்பில் வந்து நீங்கள் ஒன்று அதை ஒய்ஃபை திட்டுறது கூட கம்மி பண்ணிடணும்.
கண்டிப்பா குருஜி. ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு உண்மையான ஒரு பாசம் இருந்தப்போ எல்லாத்துலேயும் அப்படி ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும்.
ஆமா குருஜி.
ஆனால் அது நிரந்தரம் இல்லைன்றது எடுத்துக்காட்டு நிறைய இருக்கு.
ஆ
அதாவது மாணிக்க வாசகர் அவங்களுடைய சீடரை வந்து நடுவழியில் விட்டு போயிடுவார்.
ஆ
இது மாதிரி கோரக்கநாதர் வந்து மச்சமுனி வந்து கோரக்கநாதரை விட்டு போயிடுவார்.
ஆ
எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து விடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அங்கே சிறந்தவன் ஆகணும் அப்படின்றதுக்காக.
ம் ஆ
அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து இந்த பக்தின்றதும் ஒரு சீடனுக்குன்றது தனியாக இருக்கணும். அந்த நேரத்தில் அவங்களுடைய ஒரு டிவோட்டினஸ் தெரிய வரும் அப்பதான். ஓகே, நல்ல விஷயம் தான். சரி, நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
ம் நன்றி குருஜி.
Okay, bye.
நன்றி.